இன்று நான் தொழிலில் செய்கின்றேன், சந்தர்ப்பத்தால் சிறு குறைகள் ஏற்பட்டுவிடும். அப்ப நான் தொழில் செய்யும் இடங்களில் இந்த துருவ மகிழ்ச்சியின் அருள்சக்தி படர வேண்டும். அங்கே மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி படர வேண்டும். நாங்கள் தொழில் செய்யும் இடங்களில் மகிழ்ச்சியின் சக்தியால் நாங்கள் இணைந்து வாழும் நிலைகள் வளர வேண்டும். தாங்கள் உற்பத்தியாகும் பொருள்கள் அனைத்தும் பயன்படுத்துவோர் வாழ்வில் நலம் பெற வேண்டும், அவர்கள் வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று இதை வினையாக்கி அந்த உணர்வினை நமக்குள் இரையாக்கி உணர்வின் செயலாக்கப்படும் போது நாம் தெய்வமாகின்றோம். அந்த உணர்வின் கேட்டுணர்ந்த உணர்வுகள் இது பதிவாக்கிவிட்டால் உணர்வின் தன்மை இங்கே கடவுளாக அங்கே இயங்குகின்றது. ஒரு மனிதன் தனக்குள் எடுத்துக்கொண்ட வேதனை உணர்வாகி இரையாகி இந்த உணர்வின் செயலாக்கும் போது அதே தெய்வமாகின்றது. கேட்டுணர்ந்த உணர்வு ஓய்ந்து ஜீவனாகி அங்கே வேதனை உருவாகும் கடவுளாக உருவருகின்றது. செயலாக்கப்படும் அதுவே தெய்வமாகின்றது, தீமையை விளைவிக்கும் தெய்வமாகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபடுவதற்காக இவ்வாறு அதை செய்தார்கள். இவ்வாறு நம் வழியில் நாம் செய்து கொண்டால் இன்று மனிதனின் வாழ்க்கையில் நம்முடைய நண்பனோ நம்முடைய குழந்தைகளோ அல்லது நாம் தொழில் செய்யும் இடங்களிலோ தொழிலில் குறையை வைத்தால் நம்மை அறியாமலேயே வேதனை நுகர நேர்கின்றது. அந்த வேதனை உணர்வு நமக்குள் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்து விட்டால் நம் உயிர் ஓ என்று ஓம் நமச்சிவாய என்று அந்த உணர்வு அளவாகி நம் உடலாக மாற்றி விடுகின்றது. மீண்டும் சிவாய நம ஓம், எனக்கு இப்படி நஷ்டமாகிவிட்டதே என்று அந்த வேதனை கலந்த சொல்லாட சொல்லும்போது தன் நண்பனாயிருந்தாலும் அல்லது மற்றவர்களை சொல்லப்படும் கேட்கும் ஒரு உணர்வு அதே உணர்வு கேட்கும்போது அவர்கள் உயிர்கள் அதை உருவாக்கி அங்கே வினையாக மாற்றிவிடுகின்றது. இத்தகைய தீமையின் உணர்வுகள் நமக்குள் உடலுக்குள் பரப்பப்படும் போது இருள் சூழ்ந்த நிலையை நம்மால் பரப்ப முடியும். ஒளி எங்கே வரும்? இதை போன்ற நிலைகளை நாம் மாற்றுவதற்குத்தான் அந்த அருள் சக்தி பெறும் நிலையை நினைவாக்கி ஈஸ்வரா என்று அங்கே வேண்டி இப்போ ஒருவர் துயரப்படுகின்றார், கேட்டறிகின்றோம் ஈஸ்வரா. அவர் சொல்லும் சொல்லை கேட்டறிந்தாலும் அடுத்த கணம் ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி நாம் ஏற்கனவே பதிவு செய்த அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா, என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை இடமெறித்து உள்ளே சென்றால் அந்த வேதனை உணர்வு உள்புகாது தடுக்கும். ஏன்னா உயிரிடன் ஒன்றப்படும் போது அந்த உணர்வின் தன்மை வலுப்பெறும் போது இது ஈர்க்கும் சக்தி குறைகின்றது. அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்ற நினைவினை அதை உருவாக்கி யார் கஷ்டம் என்று சொன்னார்களோ அவன் மகிழ்ச்சியின் சக்தி அவர்கள் பெற வேண்டும், அவர் உடல்கள் நலம் பெற வேண்டும் என்று இந்த உணர்வின் ஒளியை அங்கே பாய்ச்சுதல் வேண்டும். அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு நலம். ஆக இல்லை என்றால் நாம் அந்த தீமையின் உணர்வு நமக்குள் வராது தடுக்கின்றோம்.
அவர் சொன்னபடி என் உடல் நலமாக வேண்டும் என்று ஏற்றுக்கொண்டார். ஆனால் அந்த உணர்வு அங்கே விளையத் தொடங்குகின்றது. இப்போ ஒருத்தர் கஷ்டம் சொன்ன ஏற்றுக்கொள்றோம் இல்லை, இது அவங்களுக்கு அப்படி ஆயிப்போச்சு என்று அது உணர்வின் தன்மை திரும்ப எண்ணும் போது அந்த விளைவே வருகின்றது. இதை போன்ற நிலைகள் என்று விடுபடுவதற்கு அன்று ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நாம் ஒவ்வொருவரும் இன்றைய நாள் இதே போல அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை நாம் பெற்று நமக்குள் வளர்த்துக் கொண்டால் நம்முடைய நினைவுகள் கூர்மையாக அங்கே செல்லுகின்றது. அந்த உணர்வின் தன்மை ஒளியை உருவாக்கும் கடவுளாக நமக்குள் உருவருகின்றது. ஆக நாம் எண்ணும் உணர்வை நம் உயிர் ஈசனாக நின்று நமக்குள் உள் நின்று அந்த உயர்ந்த குணங்களை உருவாக்கும் சக்தி அது உருவாக்கி கொடுக்கின்றது. மீண்டும் உருவாக்கிய பின் அந்த உணர்வின் நினைவுகொண்டு அதை வளர்க்க நாம் விரும்பினால் அதை வளர்த்துக் கொள்ளலாம். தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஆக கீதை கூறியது யார்? இந்த கண் தான். கீதை என்பதே கண்களால் உணர்த்தப்பட்ட உணர்வுதான். இப்போ நண்பனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணினால் அதை உணர்வை நுகர்ந்து நண்பனுக்கு உதவி செய்கின்றோம். நண்பன் மேல் சிறு வெறுப்பாகிவிட்டால் அப்ப நாம் எனக்கு தீங்கு செய்தான் எப்படி நன்மை செய்வது என்று உணர்வை எண்ணிவிட்டால் அந்த தீமைதான் மீண்டும் செய்வீர்கள். ஆகவே தீமை செய்யும் உணர்வை நாம் நுகரப்படும் போது நமக்குள் அந்த தீமை விளைவிக்கும் அணுகல் உருவாகின்றது. ஆக நண்பனுக்கு அவன் தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வை எண்ணினால் அந்த மகிழ்ச்சியின் அது உணர்வு பெற வேண்டும், தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணினால் நீ அதுவாகின்றாய். அது உணர்வின் தன்மை தீமை விடுபடும் உணர்வின் அணுக்கள் உருவாகி தனக்குள் தீமையை நீக்கும் சக்தி உருவாகின்றது. இப்ப நீங்க கோபமா இருக்கும்போது ஒரு கணக்கை பாருங்க, சரியா பார்க்க முடியுதா? ஒரு நூலை தரத்தை பாருங்கள், ஒரு படவை பணத்தை இதை பாருங்க, ஒரு பொருளை நீங்க தரத்தை பாருங்க. கோபமா இருக்கும்போது தரத்தை நீங்க உங்களால் நிர்ணயிக்க முடியாது. கோபமா இருக்கும்போது நண்பர் என்றாலும் கூட அவரை பார்க்க போகும்போது ஏதாவது சொல்ல ஆரம்பிச்சா உடனே அவர்கிட்ட கோபமா பேச ஆரம்பிச்சிருங்க. நீ இந்த நேரத்தில் ஏன் என் நேரம் வம்பு பண்ணிட்டு இருக்கிற? ஒரு நல்லதை சொல்வார், நீ போய் ஏன் வேலையை பற்றி ஏன் வம்பு பண்ற அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்ப அந்த உணவின் தன்மை நமக்குள் வளர்த்துக் கொண்டால் நாம் அதுவாகின்றோம். தான் கீதாச்சாரத்தில் இது தெளிவாக கூறப்பட்டது. ஆகவே மனிதனின் வாழ்க்கையில் நாம் இன்றைய நிலையில் நாம் எண்ணியதை உருவாக்குகின்ற உயிர் அது உடலாக்கு மீண்டும் நினைவாக்கும் போது செயலாக்குகின்றது அதன் நினைவுகள் என்ற நிலைதான் இன்று மகரிஷி MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் அருளிய அருள் வழிப்படி உங்களுக்குள் இதை பதிவாக்கி இந்த பேருண்மைய நிலையை நீங்கள் நினைவாக்கப்படும் போது உங்கள் அறியாத வரும் இருளை நீக்கிவிட்டு மெய்ப்பொருளை காணும் திறன் நீங்கள் பெறுகின்றீர்கள். பெற வேண்டும் என்பதற்கு இதை செய்தது. ஆகவே இதை போன்று நாம் இயற்கை நிலைகளை தெளிவாக்குவதற்காக எத்தனையோ காவியங்கள் கொடுத்துள்ளார்கள். காவியமாக படைத்து அந்த கருத்தினை நாம் நுகரப்படும் போது அந்த கருத்தை நமக்குள் அந்த உணர்வின் சக்தியாக விளையத் தொடங்குகின்றது. நீங்க 4 நாளைக்கு அடுத்தாப்படி ஒருத்தர் நீங்க தமாஷா கேலி பண்ணி பாருங்க, அந்த உணர்வு விளங்கிட்டே வரும். நாம் அடுத்தாப்படி விளைய செய்வோம், அவர் என்ன செய்வார், சும்மா இவர் தமாஷ் பண்ணிட்டே அவர் நம்ம மேல வெறுப்பை கொஞ்சம் கொஞ்சமா அழைப்பார். ஒரு நாளைக்கு என்ன செய்யும், நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், பொறுத்துக்கிட்டே இருக்கிறேன், இரவு என்ன செய்யறேன்னு உடனே நான் சாதாரணமாக இருப்போம். இது கடும் விளைவுகள் உண்டாக்கும், இது வளர்ச்சி அதனுடைய முதுமை கொண்டு வரும். இதே போல நாம் சாதாரணமாக ஒருத்தரை வேடிக்கை பார்க்கின்றோம் சண்டை போடுவதை. இது நாளடைவில் இந்த உணர்வு அடுத்த ஒருத்தர் சொல்லுவோம், அவன் மோசமான ஆள் நம்ம இடத்துல சொல்லிட்டு இருக்கேன். அந்த உணர்வு நமக்குள் அணுவாகி நம்மளை மோசமான ஆளை மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த உணர்வு வளர்ந்துவிடும். ஆக எதை மோசம் என்று தருகின்றோமோ மகிழ்ச்சியின் சக்தி நான் தர வேண்டும் என்ற உணர்வை சேர்த்து என் பார்வையில் அவர்களை நல்லவராக்க வேண்டும். ஆக நல்லதை நுகரும் சக்தி அவருக்குள் வளர வேண்டும் என்றால் அவர் உணர்வை நுகர்ந்து நம் உயிரை பட்டு கண் கருவில் இங்கே பதிவாக்கி இந்த உணர்வை நுகரும் போது அறிகின்றோம். அதனுடன் நாம் இந்த நிலையை இணைத்து விட்டால் அது அடங்குகின்றது. நமக்குள் அந்த தீமையை வளர்க்கும் தன்மை குறைக்கின்றது. இதற்குத்தான் அந்த ஆலயத்தில் வைத்தது. ஆகவே இதை போன்ற நிலைகளை நாம் மனிதனின் வாழ்க்கையில் நமது எல்லை அந்த சப்தரிஷி மண்டலம்தான். ஆக பேரின்ப பெருவாழ்வு என்றும் பெருவீடு பெண்ணிலை என்றும் அது வளர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கும். சூரியன் நின்று அழியலாம், இதன் வளர்ச்சி வளர்ந்து கொண்டு நட்சத்திரங்கள் வளரும், சூரியனாகும் போது மடியும். ஆகவே இந்த உலகத்தின் இயக்க நிலைகளிலிருந்து நாம் மனிதனுடைய நிலைகள் அகன்ற உலகில் உருவாகும் உணர்வினை நம் பிரபஞ்சம் நம் சூரியன் நுகர்கின்றது, ஒரு பிரபஞ்ச வாழ்க்கையை தொடங்குகின்றது. இதில்தான் உயிரணுவை உருவாக்குகின்றது. உயிரணுவாக தோன்றி இந்த உணர்வின் வளர்ச்சியில் மனிதனாக்குகின்றது உயிர். மனிதனான பின் தீமைகளை மாற்றிவிட்டு உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் என்ற சக்தி மனிதனாகின்றது. ஆக மனிதன் எப்போது உருவாகின்றானோ அவனே முழு முதற் கடவுள் என்று விநாயகர் தத்துவத்தில் ஆதி மூலம் என்றும் அதன் உணர்வின் மிருக நிலையை வளர்ச்சியாக்கி அதனை தான் மனிதன் ஆன பின் அவன் உணர்வில் முழு முதற் கடவுளாகின்றான், உருவாகும் ஆற்றல் பெறுகின்றான். இந்த மனித உடலிருந்து இன்று உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரத்தை உருவாக்கவில்லை என்றால் அடுத்த கணம் நாம் தேய்குறையே. பல கோடி சரீரங்களில் இப்போது நாம் பார்க்கின்றோம் பல உயிரினங்கள் எப்படி வேதனைப்படுகிறது என்று. இன்று நாம் மனிதனாகவும் இருக்கலாம்.
அடுத்து விஷத்தின் தன்மை அதிகரித்து விட்டால் விஷப்பூச்சியாகவும் நம்மை மாற்றிவிடும் நமது உயிர். உணவுகள் குறைந்து விட்டால் உடலும் சுருங்கிவிடும். ஆக உடலின் வேதனை உணர்வு அதிகரிக்கும் போது மனித உடல் இவ்வளவு பெரிதாக இருப்பினும் சுருங்கி விடுகின்றது. விஷத்தின் தன்மை கொண்ட ஒரு அணுவின் தன்மை நமக்குள் வளர்ந்து விட்டால் நம் உடலில் வரும் உணர்வுகளை அது உணவாக உட்கொள்ளும் போது பிபி, நம் உடலை உருவாக்கி உணர்வின் அணுக்களை கொள்ளும் போது உடல் சுருங்குகின்றது. இதை போன்றுதான் இயற்கையின் சில நேரிகளிலிருந்து அரு ஒளியின் உணர்வை நமக்கு கூட்டப்படும் போது என்று ஒளியின் சுடர் பரவுகின்றது. ஆக இருளை மாய்க்கின்றது. ஆக இருளை மாய்த்து அந்த உணர்வின் சக்தியை நாம் பெறுவதற்கு தான் என்று நாம் இந்த உணர்வினை உருவாக்கி உணர்வின் நினைவை உங்களுக்கு உள்ளாக்கி அதை நாம் தியானித்து இந்த உணர்வின் வலுப்பெற்ற பின் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற நம் மூதாதையுடைய உயிரான்மாக்களை இன்று அந்த விண்ணின் ஆற்றலை நமக்குள் பெருக்கி அதனின் வலுவின் தன்மை கொண்டு இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்வது. ஆக அந்த உடலுடன் இணையச் செய்யும் போது இந்த மனித உடலை வரும் தீமைகளை கருக்கியவர்கள் அவர்கள் அதன் அலைகளுக்கு செல்லும் போதே இந்த உணர்வு கருக்கி விடுகின்றது. ஆக ஒளியின் அறிவு அதனுடைய ஈர்ப்போட்டத்தில் சுழலத் தொடங்குகின்றது. இங்கே அகண்ட நிலைகள் இருள் சூழ்ந்த நஞ்சி இதை கவர்ந்து கொள்ளுகின்றது. மீண்டும் அந்த உணர்வின் நஞ்சினை நம் பூமிக்கு கொண்டு வருகின்றது. ஆக பல தாவர இனங்களின் மற்ற பாறைகளுடன் இணைத்து செல்லிவிடுகின்றது. ஆகவே அந்த ஒளிக்கடலில் இங்கே கரைத்தல் வேண்டும். மீண்டும் இதை போன்று வந்தாலும் மனித உடல் பெற்று இதனை எவர் பெற்றவரோ அவர் உணர்விலேதான் இது வடிகட்ட முடியும் என்ற பேருண்மையைதான் வேதங்கள் தெளிவாக்குகின்றன. ஆக இதன் வெளிப்படி நாம் இன்றைய நிலையில் நாம் தியானித்து அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் வளர்த்து அதை நாம் இதனை வலுவின் துணை கொண்டு இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்களை இன்றைய நாள் எப்படி பூர்ண நிலாவாக இருக்கின்றதோ இதே போல மனிதன் உணர்வின் தன்மை என்றும் ஒளியின் சுடராக நாம் அந்த ஒளி சரீரத்துடன் ஒளி வட்டத்தில் இணைக்கப்பட்டு ஒளி சரீரமாக்கும் நிலையை நம் குருநாதர் காட்டிய அருள்வழியில் இன்று செய்யும் நாள். அவர்கள் நாம் உடலை விட்டு சென்ற பின் அவர் ஒளி சரீரம் ஆகிவிட்டால் அவரின் உணர்வுகள் நம் உடலிலே உண்டு. இதன் துணை கொண்டு நாம் விண்ணிலே எண்ணி அந்த உணர்வில் இயங்கும் போது அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்த பின் இவர்களும் சப்தரிஷி மண்டலமாகி விடுகின்றார்கள். அந்த அருள்வழியை நாம் எளிதில் பெற முடியும். நம் வாழ்க்கையில் வரும் இருளை எளிதில் போக்க முடியும். பிறவியில்லா நிலைகளையும் அடைய முடியும். ஆகவே இதை எண்ணி நாம் இப்போது தியானிப்போம். இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து ஒளிபெறும் உணர்வுகள் பெற்று என்றும் அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று இந்த விநாயகர் தத்துவத்தில் இதுதான் கூறப்பட்டுள்ளது.
இப்ப சாதாரண இந்த உடலை விட்டு சென்றால் நாம் வழக்கப்படி இந்த தியானத்தை நாம் செய்தோம் என்றால் நாம் விண்ணின் அந்த துருவ சப்தரிஷி மண்டல உணர்வுகள் நமக்குள் அந்த வளர்ச்சி பெற்றுள்ளது. அதன் துணை கொண்டுதான் நம்முடன் வாழ்ந்த அந்த ஆன்மாக்கள் உடலை விட்டு சென்ற பின் இதே நினைவுடன் நாம் அங்கே செலுத்தினால் இந்த உடல் பெறும் உணர்வுகள் அங்கே கரைக்கப்படுகின்றது, ஒளியின் சரீரமாக நிற்கப்படுகின்றது. இதை மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த உணர்வுகளில் பிறவியில்லா நிலைகள் என்பது அதுதான் நமது கடைசி எல்லையும் அதுதான். இந்த பேரண்டமே இன்னைக்கு சூரியனை அழிந்தாலும் பேரண்டத்தில் எங்கேயும் அந்த உணர்வை நுகர்ந்து என்றும் ஒளியின் சரீரமாக பெறும் தன்மைகள் பெறுகின்றது. இந்த உடல் நின்றே இத்தகைய உணர்வுகளை நாம் வளர்த்து கொண்டால்தான் அந்த உணர்வின் தன்மை வளர்க்க முடியும். அதற்குத்தான் இங்கே கணவனும் மனைவியும் ஒன்றுடன் ஒன்று உணர்த்து இந்த உணர்வின் தன்மை கருவாக உருவாக்கிவிட்டால் இதன் என்றும் நிலையாக நிலைத்து விடுகின்றது. அதனால்தான் இதை காலை துருவ தியான நேரங்களில் சீராக பயன்படுத்தி கணவனும் மனைவியும் தான் பெற்ற சக்தி மனைவிக்கும் மனைவி பெற்ற சக்தி கணவனுக்கும் இந்த உயர்த்த வேண்டும் என்று எண்ணங்கள் எவர் கொள்கின்றனரோ அவரை இந்த வாழ்க்கையில் எண்ணி இயங்கும் போது அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை பெற முடிகின்றது, தீமைகளை நீக்க முடிகின்றது. தான் யமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனை மீட்டினாள். எந்த ஒளியின் சரீரம் தன் கணவன் பெற வேண்டும் என்று எண்ணினாலோ அதே போல எந்த கணவன் தன் மனைவின் பால் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி துருவ நட்சத்திரத்தின் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கினார்களோ இந்த உணர்வு ரெண்டரை ஒன்றிய பின் இதுவே கூர்மை அவதாரமாகி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இருவரும் ஒன்றிய நிழல் கொண்டு விண்ணின் ஆற்றலை ஒளியாக மாற்றும் சக்தி பெறுகின்றனர். இதுதான் வேதங்கள் கூறிய நிலை கொண்டு இதன் வழி எவர் செய்கின்றனரோ அவரை அதன் வழிகொண்டுதான் அதனுடைய மூதாதைகளை நாம் முதல்ல அவர்கள் மனிதனாக பிறந்தார்கள். பின் அவர்களை ஒளியாக்கப்படும் போது நாமும் அந்த ஒளியின் சரீரம் பெறுகின்றோம். அதன் வழிகொண்டு விண்ணின் சரீரத்தை விண்ணின் ஒளியை நாம் பெறுவதற்கும் ஒளியின் கதிரை நாம் ஒளியின் சரீரமாக மாற்றுவதற்கு இது வரும். சாதாரணமாக நாம் ஒருவர் பேசுவதை வேதனையுடன் பேசுவதை கேட்டால் நமது உயிர் ஓ என்று ஜீவணுவாக மாற்றி அதை அந்த வேதனை அணுவாக மீண்டும் உருவாகி விடுகின்றது. நாம் இதுவரையிலும் துருவ மகிழ்ச்சிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்று நாம் அனைவரும் ஏங்கி அந்த மகிழ்ச்சியின் அருசக்தியை பெற்று அனைவரும் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வொளிகளை ஏகாந்த நிலைகள் வெளிப்படும் போது இதே செவிப்புலனில் உணர்த்தப்பட்டு இந்த உணர்வுகள் அனைத்தும் அணுவாக மாற்றப்பட்டு இதை போன்று நாம் எண்ணும்போது வலுகொண்ட உணர்வின் துணை கொண்டு அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நுகர்ந்து நாம் நமக்குள் உயர்ந்த சக்தி பெற இது உதவும். ஆகவே குரு காட்டிய அருள் வழியில் இதை நீங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்ற ஏகாந்த நிலைகள் என்றும் இதை போன்று நாம் வானையில் புவியியல் உணரின் உயிரியலின் தத்துவத்தை எமது குரு காட்டிய அருள்வழியில் அதை ஏங்கி தியானித்து அதை பெற்று அனைவரும் நாம் தியான வழி அன்பர்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று சதா தவம் இருக்கின்றேன். இதன் உணர்வுகள் நீங்கள் எண்ணி இயங்கும் போது அந்த உணர்வுகள் நீங்களும் பெற முடிகின்றது. அருள் வழி நீங்கள் செல்ல முடிகின்றது. உங்கள் எண்ணத்தால் தீமைகளை அகற்றும் சக்தி பெற முடிகின்றது. இதன் துணை கொண்டு உங்களை நீங்கள் அறிய முடிகின்றது. உங்கள் அறியாது இயக்கும் அந்த தீமைகளின் உணர்வுகளை உணர முடிகின்றது. உணர்ந்து தீமைகளை உங்களுக்குள் நுழையாது பாதுகாக்கும் உணர்வுகளும் இது உங்களுக்குள் விளைகின்றது. இதற்கே உபதேசித்து இந்த உணர்வின் தன்மை கொண்டு நம்மை எவ்வாறு இந்த உணர்வுகள் நம்மை இயக்குகிறது என்ற நிலையை உபதேசித்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் தவறு செய்யாமலேயே இன்னொரு உணர்வுகள் நம் உள்புகுந்து நம்மை எப்படி இயக்குகின்றது, அதனின்று நீங்கள் உணரும் சக்தி பெறுவதற்கே இப்போது உங்களை இத்தகைய கூட்டு தியானங்கள் பதிவு செய்வதும் உபதேசிப்பதும். ரிஷியின் மகன் நாரதன், நாராயணன் அபிமான புத்திரன் நாரதன். அதாவது மனிதனின் வாழ்க்கையில் துருவ மகரிஷி தனக்குள் உருவாக்கி இன்று துருவ நட்சத்திரமாக உருவற்று அதனின்று வெளிப்படும் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொண்டால் ரிஷியின் மகன் நாரதன், நாராயணனின் அபிமான புத்திரன். சூரியன் எவ்வாறு உலகத்திற்கே ஒளி சுடராக காட்டுகின்றதோ இதை போல மனிதனின் உணர்வுக்குள் அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை நாம் பெற்றுக்கொண்டால் நமக்குள் இருள் நோக்கி பொருள் காணும் உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றது. நம்மை எரியாது பெரிதோர் தீமையின் உணர்வு வந்தாலும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்று இயங்கும் போது நம் உள் நின்றே இதை பிரித்து காட்டி தான் கலகப்பிரியன். கலகம் நன்மையில் நமக்குள் விழாப்படியாக இருக்கும். இதனை நீக்கிவிட்டு உள்பொருளை காணும் உணர்வை நம் உள் நின்றே இயக்கும். ஆகவே ஒவ்வொரு நொடியிலும் துருவ மகிழ்ச்சியின் அசக்தி பெற தவறாதீர்கள். இது ஒவ்வொரு நொடியிலும் நாம் இந்த வாழ்க்கையில் எத்தகைய தீமையை கண்டாலும் ஆத்மசுத்தி என்ற புஸ்தகத்தில் விரிவாக்கப்பட்டுள்ளது. அதனை நீங்கள் வாங்கி அவ்வப்போது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் உங்கள் அறியாது உள்புகும் தீமைகளை அருள் ஞானி உணர்வு கொண்டு இணைத்து அதை பலவீனப்படுத்தி அருள்வழி பெறும் மார்க்கத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். இப்போ ஆசீர்வாதம் இங்கிருந்து செல்வர்கள் ஆசீர்வாதம் வாங்கி செல்லலாம். இரவு தற்சமயத்தில் இந்த 40 நாளுக்குள் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்யும் நேரம் இரவு அந்த 7 மணி உபதேசத்திற்கு பின் அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் அனைவரும் கூடி அந்த உணர்வுடன் ஒன்றி அந்த ஆன்மாவை இணைக்கச் செய்யும். இதே போல காலை துருவ தியானத்திலும் செயல்படுத்தலாம். ஆகவே இந்த இரு நேரங்களிலிருந்து செயல்படுத்துவோர் இங்கே அமர்ந்திருக்கலாம். ஆக இரவு 7 மணிக்கு அந்த தற்சமயத்தில் 40 நாளுக்குள் உடல் விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை பெயரை கொடுத்துவிட்டு அடுத்து இரவு இந்த தியானம் முடிந்த பின் அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்தில் நினைவு செய்து உடல் உருவ உணர்வுகளை கரையச் செய்ய நம்முடைய அனைவருடைய உணர்வுகளும் வலுப்பெறச் செய்து அதன் வழி நாமும் சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வை நாம் எளிதில் பெறும் தகுதியும் பெறுகின்றோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். ஏனென்றால் உலகில் இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு காண்கின்றோம்.
எங்கேயோ ஒலி அலைகளை ஒளிபரப்பு செய்வதை நாம் இங்கே வீட்டிலிருந்து டிவி மூலம் காண்கின்றோம். இதே போன்றுதான் நமக்குள் எத்தனையோ உணர்வுகள் நமக்குள் உண்டு. அதை எந்த ஸ்டேஷனை நீங்கள் திருப்புகின்றனரோ அந்த ஸ்டேஷன் அலைவரிசையில் நீங்கள் காணுகின்றீர்கள். இதே போல உலகில் நாம் யார் யாரையெல்லாம் சந்திக்கின்றோமோ இந்த உணர்வுகள் அதே போல ஸ்டேஷனாக அமைகின்றது. நாம் தீங்கு செய்தவர் எண்ணினால் அவர் உணர்வலை இங்கே படர்ந்திருப்பதை உணர்வை நுகர்ந்து அவர் மேல் வெறுப்பும் வேதனையும் கொள்ளுகின்றோம். வேதனைப்பட்ட ஒரு உணர்வினை நாம் அறிந்து கொண்டால் அதே உணர்வுகள் பதிவாக்கிய பின் அதே ஸ்டேஷனை திறந்து வைத்தால் அதே வேதனை உணர்வுகள் நமக்குள் வருகின்றது. ஆக விஞ்ஞான அறிவுக்கும் இதற்கும் நாம் நுகர்ந்து கொண்ட உணர்வுகள் அணுவாக விளைகின்றது. அந்த அணுவினை பெருக்கி விடுகின்றது. அதை அறிய முடிகின்றது, இயக்கும் போது உணர முடிகிறது, பின் அழிந்து விடுகின்றது. ஆகவே அதை ஒளிபரப்பும் உணர்வுகள் எந்திரத்தின் தன்மை கொண்டு எந்திரத்தில் தான் இயக்குகின்றது. எந்திரத்தில் உருவாக்கிய உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தறிந்து பதிவாக்கி விட்டால் அது அணுவாக மாற்றி விடுகின்றது. அங்கே தீமைகள் நடக்கும் நிகழ்ச்சிகளை டிவியில் ஒளிபரப்பாகிவிட்டால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு தீமை என்ற உணர்வின் தன்மை எண்ணினாலும் நமக்குள் வேதனை என்ற உணர்ச்சிகளை தோன்றுகின்றது. அந்த வேதனை என்ற உணர்ச்சிகளை தோன்றும் போது வேதனை உருவாக்கும் அணுவாகவே உருவாகி விடுகின்றது. பின் அதன் உணர்வை நமக்குள் வளர்க்க எதன் அலைவரிசையில் எதை வெளிப்படுத்தியதோ அதை மீண்டும் நாம் நுகர நேருகின்றது. உதாரணமாக எங்கேயோ அவர் நடக்கும் அதிர்ச்சி செய்திகளை படமாக்கி நாம் வெளியிடும் போது அதே அதிர்ச்சி உணர்வை கண்கொண்டு பார்த்து பதிவாக்கும் போது அங்கு வெளிப்பட்ட அலைகளை நாம் நுகர முடிகின்றது. அதே அதிர்ச்சி உணர்வுகள் நமக்குள் வளைகின்றது. அதிர்ச்சி உணர்வுகள் அழியும் போது அழியும் சரீரங்களை நாம் பார்க்கப்படும் போது அதே நம்மை அழித்திடும் அணுக்களாக வளைந்து டிபி போன்ற நோய்கள் கொடூர நிலைகள் கொண்டு உருவாகின்றது. அதே போல வைரஸ் என்ற நோய்களும் நமக்குள் ஊடுருவி மற்ற அணுக்களை செயலற்றதாக மாற்றும் தன்மை உண்டு. ஆக டிவியினால் விளையும் உணர்வுகள் இவ்வாறு. ஆக விஞ்ஞான அறிவால் கண்டுணர்ந்தாலும் அது அலை வரிசைகளை நாம் வெளிப்படுத்தும் போது அதை நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் அணுவின் தன்மை அடைத்து விடுகின்றது நமது உயிர். ஆகவே இன்று விஞ்ஞான அறிவுக்கும் விஞ்ஞான அறிவு கொண்ட இதை வென்றிட்ட அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை நாம் காலையில் துருவ தியான நேரங்களில் கணவனும் மனைவியும் ஒருவருக்கு எடுத்துக்கொண்ட சக்தி கணவனுக்கு கிடைக்க வேண்டும் என்றும், கணவன் மனைவி கணவனுக்கு கிடைக்க வேண்டும் என்று, கணவன் மனைவிக்கு கிடைக்க வேண்டும் என்று ஒருவர் இதை அதிகரிக்கின்றனரோ இந்த உணர்வுகள் சூரிய எதந்து கூர்மையாக துருவ நட்சத்திரத்திலிருந்து சப்தரிஷி மண்டலங்களுடன் எடுக்கப்படும் போது அதன் அவதாரமாக இந்த உடல் ஒட்டி சென்ற பின் ஒளியின் சரீரமாக திரையில்லா நிலைகள் அடைய உதவும். ஆகவே குரு வழியில் அருள் மகிழ்ச்சியின் அருசக்தியை நீங்கள் பெற்று இந்த வாழ்க்கையில் வரும் இருளை வென்றிடும் உணர்வுகள் நீங்கள் பெற்று என்றும் இருளை வென்றிடும் சக்தியாக உங்கள் உயிருடன் துணை கொண்ட உணர்வுகள் என்றும் வளர்ந்திட எமது அருளாசி, எமது குரு அருளும் நீங்கள் பெற எமது அருளாசி, மகிழ்ச்சியின் அருசக்தி பெற எமது அருளாசி உறுதுணையாக இருந்து உங்கள் வாழ்க்கையில் வளர்ந்திட எமது அருளாசிகள் உறுதுணையாக இருந்திட பிரார்த்திக்கின்றேன்.